கருணாநிதி தான் வந்து ஐயா தான் எல்லாரையும் படிக்க வச்சா. ஸ்டாலின் ஐயாவையும் தம்பி உதயநிதி கொஞ்சம் இன்னும் நல்லா படிக்க வச்சிருக்கலாமே. பார்த்து படிக்கும் போதே 18 தப்பு. இருப்பா, ஒரு வழக்கு தானப்பா, இருப்பா, பாவம் போடு, போட்டுக்கப்பா போட்டுக்கப்பா.
தேர்தல் பரப்புரை நேரம் முடிந்ததாக போலீசார் எச்சரித்தும் பேசிய சீமான் தான் பேச்சை நிறுத்தப் போவதில்லை என்றும் ஒரு வழக்கு வேண்டுமென்றால் போட்டுக்கொள்ளுங்கள் என மேடையில் பேசியுள்ளார்.
இனமான பேராசிரியராய் அன்பழகன் ஐயாவை, டாக்டர் சுப்பராயன, எங்க தாத்தா தெய்வத்திருமன் முத்துராமலிங்க தேவர, செக்கிழுத்த செம்மல் என் பாட்டன் ஒருத்தருங்கல்ல, என் பாட்டன் வ.உ. சிதம்பரனார், அவங்க அப்பே வக்கீலு, அவங்க அப்பே வக்கீலு, 3 தலைமுறையா வழக்கறிஞர்களா இருந்தாங்களே, அவங்க யாரு? என்ன நேரம் ஆயிடுச்சா? இருப்பா, ஒரு வழக்கு தானப்பா, இருப்பா, பாவம் போடு, போட்டுக்கப்பா போட்டுக்கப்பா. தம்பி பேச செய்தி இருக்கு, கொஞ்சம் கூட்டி குறைச்சி பேசுவான், இல்ல நேரத்தை கூட கொடு, இல்ல ஒரு வழக்கு போடு. அடிக்கடி ஈரோட்டுக்கு வரணும், கொஞ்சம் கட்சியை வளர்க்கணும். அப்புறம் இல்ல நாளைக்கு மிச்சத்தை பேசணும், நாளைக்கு வேற டாபிக் வச்சிருக்கேன். அப்ப இருங்க, பெண்ணிய விடுதலை, பெண்களை படிக்க வச்சது, படிக்க வச்சேன்னு வெக்கம் இல்லாம நீ பேசுறிய. படிக்க வச்சவன் என் தாத்தன் காமராஜ். ஊருக்கு ஒரு பள்ளிக்கூடம், ஒவ்வொரு சிற்றூரிலும் தொடக்க பள்ளி, 3 கிலோமீட்டருக்கு உயர்நிலை பள்ளி, 5 கிலோமீட்டருக்கு ஒரு மேல்நிலை பள்ளியை தொடங்கி படிக்க வைத்தவன் என் தாத்தன். தெருவுக்கு 2 டாஸ்மாக்கை திறந்து குடிக்க வைத்தவர்கள் திராவிட திருவாளர்கள். நீ நின்னும் பேசிக்க, நாங்க தான் படிக்க வச்சோம், நாங்க தான் படிக்க வச்சோம். ஏய் படிக்க கருணாநிதி ஏன்டா பெரியார் படிக்க வைக்கல? ஐயா கருணாநிதி படிக்க வச்சிருக்கலாமே. கருணாநிதி தான் வந்து ஐயா தான் எல்லாரையும் படிக்க வச்சா. ஸ்டாலின் ஐயாவையும் தம்பி உதயநிதி கொஞ்சம் இன்னும் நல்லா படிக்க வச்சிருக்கலாமே. பார்த்து படிக்கும் போதே 18 தப்பு. பாலியல் பலாத்காரத்தை பாலியல் பலகாரம்ன்றப்பல, சங்கிலி பறிப்ப சங்கிலி பருப்புங்கிறப்பல பேசிருக்கல. தாலி அறுப்பு சங்கிலி பருப்பு. இரு இன்னும் 2 பாயம் செய்தி இருக்கு. திராவிடம்தான் ஏராளமான கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், மருத்துவமனைகள், இதெல்லாம். இந்த மருத்துவமனையில் இந்த பள்ளி கல்லூரிகள் இருக்குல்ல, பல்கலைக்கழகங்கள், மருத்துவமனையில யாராவது ஒரு அமைச்சர், ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், இல்ல ஐயா ஸ்டாலினுடைய வாரிசுகள் யாராவது படிச்சிருக்காங்களா? பாருங்க. ஐயா கருணாநிதிக்கு முடியல. ஏன் அரசு நம்ம தாத்தா ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் பேர்ல இருக்க மருத்துவமனையில படுக்காம எதுக்கு காவிரிக்கு அப்போலோக்கு?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.